நீங்கள் செய்கிற ரசம் மணமாகவே டேஸ்ட்டாகவே இல்லையா? அப்போ இந்த தக்காளி ரசம் செய்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய சூப்பரான கல்யாண வீட்டு தக்காளி ரசம். வாங்க இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து மிக்சி சாறு எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துட்டு இதை லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. ரொம்ப நைஸாக அரைப்படாது, கொஞ்சம் இது போல் லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் இருக்குது. இப்போ இதில் பூண்டு பற்கள் வந்து ஒரு பத்து போல் சேர்த்துக்கிறேன். பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ரசம் வந்து நல்லா வாசமானமாக ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துட்டு இது லைட்டாக பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், இது போல் தான் இருக்கணும். இதை அப்படியே எடுத்து வச்சிடுறேன். இந்த ரசம் செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ ஒரு கிண்ணம் எடுத்துக்கிறேன். அதில் வந்து கால் கிலோ அளவுக்கு நல்லா பழுத்த பழமாக தக்காளி வந்து இது போல் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய பழமாக இருந்துச்சுன்னா ஒரு நாலு பழம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதில் கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணதை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு சீரகம் இருக்குது பாருங்கள், அதில் வந்து கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பாதி அளவு சேர்த்துட்டு மீதி எடுத்து வச்சிடுறேன், அப்புறமேட்டு தேவைப்படும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுங்க. இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணி செய்கிறதுனால இந்த ரசம் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வாசமானமாக ரொம்ப ருசியாக இருக்கும் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருக்கேங்க. புளி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் தான் நல்லா கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கணும். கால் கிலோ அளவுக்கு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இந்த அளவு ரசம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பேர் தாராளமாக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு தான் நான் ரசம் வச்சுருக்கிறேன். தக்காளி ரசத்துக்கு புளி கம்மியாக சேர்த்துட்டு தக்காளி கொஞ்சம் கூட சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். ரசமும் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே பாருங்கள். அந்த நம்ம சேர்த்த அந்த கருவேப்பிலை அந்த கொத்தமல்லிலாம் நல்லா இது போல் மிக்ஸ் ஆகி வரணும். அதோட சாரெல்லாம் அந்த ரசத்தில் இறங்கணும். அப்போ தான் ரசம் ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போவே தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடணும். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புளிப்பு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். புளிப்பு கூட இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு புளிப்பு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் ரசத்தை தாளிச்சுக்கிறேன். அதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக பொரியட்டும். இது கூடவே ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்க்கறதுனால ரசம் நல்லா வாசமாக இருக்கும். கட்டி பெருங்காயம் வந்து சின்னதாக ஒரு பீஸ் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட தூ தூள் பெருங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கட்டி பெருங்காயம் சின்னதாக ஒரு பீஸ் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சி வச்சுருக்க மிளகு சீரகத்தை வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு வரமிளகாய் வந்து நான் இதில் சேர்த்து கொடுத்துக்கிறேன்.
இப்போ கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த ரசம் பார்த்திங்கன்னா கல்யாண வீடுகளில் செய்வாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம என்னதான் சாம்பார் வத்த குழம்புல வாங்கி சாப்பிட்டாலும் ரசத்தில் கொஞ்சம் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ வாசனைக்காக பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக என்கிட்ட இருந்துச்சு, ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது விருப்பப்பட்டால் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்கறதுனால நல்ல வாசமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துட்டு சுற்றிலும் நுரக்கட்டி வரட்டும். லைட்டாக கொதி வரது போல் இருக்கணும். அந்த டைமில் தான் ஆஃப் பண்ணணும், கொதிச்சிடக்கூடாது ரசம். பாருங்கள், இது போல் சுற்றிலும் நுரக்கட்டி வருது. பச்சை மிளகாய் நான் வந்து சின்னதாக தான் ஒரு நாலஞ்சு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம் நாலஞ்சு, அப்படி இல்லாட்டினா சும்மா ஒரு ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுற்றிலும் நுரக்காட்டி வருது. இப்போ இந்த டைமில் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக கமகமக்கும் தக்காளி ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்டில் தக்காளி இருந்தால் இன்றைக்கே இந்த ரசத்தை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு தக்காளி ரசம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா சுட சுட சாதம் வச்சு இந்த தக்காளி ரசம், ஒரு உருளைக்கிழங்கு வறுவல், அப்படி இல்லாட்டினா கறி வறுவல் ஏதாவது இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அட்டகாசமான தக்காளி ரசம் ரெடி. செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.